ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இரும்பு தோசைகள் வாங்கி கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஏற்கனவே ஒரு நான்ஸ்டிக் தவா இருக்குது, அதுலேயே தோசை நல்லா வருது அப்படின்னு சொல்லி இதை அப்படியே கண்டுக்காம விட்டாச்சு. ஆனால் ரீசெண்ட் டைமில் தெய்வமா வீட்டில் போய் இரும்பு சட்டியில் சுட்டு சாப்பிட்டதுமே எனக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருச்சு. இங்கே வந்து நான்ஸ்டிக் தவாவில் சுட சொல்ல ஏதோ காஞ்சி போன தோசை சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலு. அதான் இருக்கவே இருக்குது. புதுசாக வாங்கின தோசைக்கல்ல அதை எடுத்து சீசனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சீசனிங் பண்ணால் சாப்பாடு வடிச்ச கஞ்சியை 2 நாளைக்கு தோசைக்கல்ல ஊற வச்சுட்டேன். இதோட இட்லிக்கு மாவு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதோட எவ்வளோ தடவை மாவு அரைச்சிருப்பேன், இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் அந்த வேலையை தொடங்குவேன். என்னதான் பழக்கப்பட்ட வேலையாக இருந்தாலும் அம்மாவுக்கு ஒரு தடவை கால் பண்ணி கேட்டால் தான் மனசுக்கு நிம்மதியாகவும் அந்த வேலையும் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நீங்களும் அப்படி தானாலும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் இப்போ தான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரேஷன் அரிசியில தான் எப்பவுமே மாவு அரைப்பேன். அதனால நல்லா 4-5 தடவை கழுவிட்டு அந்த தண்ணியும் கையோட பூச்செடிகளுக்கு எடுத்து ஊற்றிட்டேன். அரிசி நல்லா 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கல் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம வீட்டு கிரைண்டர் 2 மாதம் மாதிரி பேரில் கிடக்கு, அதனால கடைக்கு தான் அரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஈவினிங் டைம்ல அப்படியே பீஸ்ஃபுல்லாக நடந்துட்டு மாவு அரைச்சிட்டு பால் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் என்னங்க, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.